ஒன்று பேர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து அழிவுள்ள வித்தினாலே அல்ல என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான உள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே மாம்சமெல்லாம் புல்லை போலவும் மனுஷனுடைய மகிமையெல்லாம் புல்லின் பூவைப் போலவும் இருக்கிறது புல் உலர்ந்தது அதன் பூவும் உதிர்ந்தது கத்தருடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும் உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கப்பட்டு வருகிற வசனம் இதுவே சொல்றாரு உங்களையும் என்னையும் பாவ வாழ்க்கையிலிருந்து ரச்சித்தது தேவ வார்த்தை அந்த தேவ வார்த்தை என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும் தேவ வார்த்தையினால் செய்யப்படுகின்ற காரியங்கள் யாராலும் அழிக்க முடியாதுங்க வானமும் பூமியும் பொழிந்து போனாலும் தேவ வார்த்தை என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும் தேவ வார்த்தைக்கு மிக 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 வல்லமை உண்டு தான் கோத்திரத்தா அவர்கள் செய்த மிகப்பெரிய ஒரு தவறு அவர்கள் மேல் ஒரு அதிகாரம் இருந்தது அவருடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு அதிகாரம் இருந்தது அது தேவனுடைய வார்த்தையின் அதிகாரம் ஆனால் அவர்கள் அதை தூஷித்து அவர்கள் தேடின இடம் அதிகாரம் இல்லாத இடத்தை தேடினார்கள் அவர்கள் தேடினது அவருடைய சொந்த இன்பத்திற்காகவும் விருப்பத்திற்காகவும் அவருடைய வாழ்க்கை வாழும்படியாக ஒரு இடத்தை தேடினார் அந்த தற்காலிகமான இன்பத்திற்காக தேடின அந்த கோத்திரத்தார் அவருடைய கோத்திரமும் தற்காலிகமாய் மாறிவிட்டது இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையும் என்னுடைய வாழ்க்கையும் அப்படி தானே இந்த தற்காலிகமான உலகத்திற்காகவும் இந்த உலகம் தருகின்ற தற்காலிகமான இன்பத்திற்காகவும் பெயருக்காகவும் புகழுக்காகவும் வாழ்ந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையும் தற்காலிகமாக தான் இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையும் என்னுடைய வாழ்க்கையும் நித்தியத்திற்காக படைக்கப்பட்டதுக்கு தேவன் உங்களுடைய இருதயத்திலும் என்னுடைய இருதயத்திலும் நித்தியத்தை வைத்திருக்கின்றான் என்றைக்கு நாம் நம்முடைய கண்களை எரு பார்த்து ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையை உம்முடைய வார்த்தையின்படி நான் வாழும்படியாக தீர்மானம் செய்கின்றேன் உம்முடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிந்து உன் வார்த்தையில் எழுதப்பட்டிருக்கின்ற வார்த்தையின்படி என்னுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு நான் என்னை ஒப்புக் கொடுக்கிறேன் எனக்குள் சாக வேண்டியது சாகட்டும் எனக்குள் மாற வேண்டியது மாறட்டும் உம்முடைய வார்த்தையான ஜீவனுள்ள அந்த இருக்குறமான பட்டயம் என்னை முற்றிலும் மாற்றட்டும் எனக்குள்ள வெட்ட வேண்டியது வெட்டட்டும் ஒவ்வொரு நாளும் வேதத்தை தறக்கும் பொழுது தான் என்னுடைய ஜப ஆண்டவரே இன்னைக்கு நான் வேதத்தை வாசிக்கும் பொழுது நான் வெறும் வார்த்தைகளை வாசித்து போகக்கூடாது அந்த வார்த்தை என்னை தாக்கட்டும் அந்த வார்த்தை என்னை மாற்றட்டும் அந்த வார்த்தை என்னை கட்டி எழுப்பட்டும் இன்றைக்கு என்னுடைய வாழ்வுக்கு தேவையான தீர்க்க தரிசன வார்த்தைகளை நான் பெற்றுக்கொள்கின்றேன் பலத்தை பெற்றுக்கொள்கின்றேன் தேவனுடைய வழிநடத்தலை பெற்றுக்கொள்கின்றேன் தேவனுடைய வார்த்தையிலிருந்து நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையும் தேவன் இந்த வார்த்தையில் நமக்கு தந்திருக்கின்றாருங்க தேவனுடைய வார்த்தையும் இயேசும் ஒன்று பின்பற்றுகின்றாம் செவிடுப்பது அவசியம் தேவ வார்த்தைக்கு செவி கொடுக்கின்ற வாழ்க்கை ஒப்புக் கொடுப்பது அவசியம்